அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். தயவு செஞ்சு உங்களை நான் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். என்னுடைய வீடியோவை லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். வைகாசி விசாகம் அன்னைக்கு பண்ணுறதுக்காக சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். அதாவது எப்போவுமே நம்மளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, பிரதான காலத்துலேருந்து நம்மளுக்கு சில ஆன்மீக விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது எ என்ன வைகாசி விசாகத்தினுடைய ஸ்பெஷல் என்ன, திருச்செந்தூரில் என்ன ஸ்பெஷல், அதையும் சொல்ல போகிறேன். அது இல்லாமல் எனக்கு ஒரு பிரபஞ்சமாக எனக்கு எப்போவுமே ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு வைகாசி விசாகமோ அல்லது முருகர் சம்பந்தமான தைப்பூசம் அந்த மாதிரி வரும்போது அந்த முருகராகவே வந்து எதனா ஒன்று கனவுல சொல்கிறதா இருக்கும். அந்த கனவுல சொன்ன ஒரு விஷயம் வெளியில் ஒன்று நடக்கும். கனவுல அவர் வந்து என்கிட்ட சொன்ன விஷயத்துக்கு சம்மந்தமாக வெளியில் ஒன்று நடக்கும். இல்லை நான் இன்றைக்கி ஒரு முருகர் சம்மந்தமான ஏதோ ஒரு சினிமாவோ இல்லைன்னா ஒரு டிஜிட்டலாக ஏதோ ஒன்று பார்த்துருப்பேன். அதே மாதிரி வெளியில் ஒன்று நடக்கும். அது என்றைக்குன்னு பார்த்தா நாலு நாளைக்கு வைகாசி விசாகம் வர மாதிரி இருக்கும், இல்லை ரெண்டு நாள் பொறுத்து வைகாசி விசாகம் வர மாதிரி இருக்கும், இல்லை தைப்பூசம் வர மாதிரி இருக்கும். அப்போது இதுதான் இந்த முறை நீ பிரபஞ்சத்தை என் கூட யூஸ் பண்ணுற விஷயன்ற மாதிரி ஒன்று வரும். அந்த மாதிரி வந்த விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆறு மீன்கள் நம்ம இது வருஷா வருஷம் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அந்த மாதிரி ஆறு மீன்கள் விடணுன்றதுக்கு நீங்கள் முதல்ல ஒரு இந்த மாதிரி செராமிக் பொம்மை இங்கே பாருங்கள். இந்த இது வந்து செராமிக் தண்ணியிலே ஊறியிருந்தால் கூட ஒன்றும் ஆகாது. குட்டி குட்டி ஆறு செராமிக் வ மீன் கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. இல்லை ஒன்றே ஒன்று வாங்கினா கூட பரவாயில்ல, ஆறு வாங்கணும் முடிஞ்சால் வாங்குங்க. குட்டி குட்டியாக செராமிக்கில் கிடச்சி தானே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா எதனா ஒரு ரப்பர் மாதிரி எதனா இருந்தால் கூட என்னென்னா ரப்பர் மாதிரி நீங்கள் வாங்கலீங்கன்னா இப்படி அப்படியே பார்க்குறதுக்கு இந்த மாதிரி மிதக்கும். அது இப்படி இந்த வாக்கில் மிதக்கும். செராமிக்னா நம்மளுக்கு அப்படியே வெயிட் நிற்கும். சும்மா தண்ணி மட்டும் நம்ம இப்படி ஊற்றி வைக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் மீனே நீங்கள் வளர்க்குறீங்கன்னா பரவாயில்ல. மீனே உங்கள் வீட்டில் வளர்க்குறீங்கன்னா இது நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா வீட்டில் மீன் இருந்தால் போதும், அது கற்பூர ஆர்த்தி காட்டுறது அதெல்லாம் பண்ண தேவையில்லை. வீட்டில் மீனே நீங்கள் வளர்க்குறீங்கன்னா பரவாயில்ல, அதை விட்டுருங்க. ஆனால் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். இந்த Dragan மட்டும் இதுதான் முருகர் இந்த வருஷம் எனக்கு உணர்த்தினது. இன்றைக்கி நான் காலையில் டெய்லியே நான் இப்போல்லாம் வெளியில் போயிட்டு விளக்கேற்றுறேன்றதுனால, பிள்ளையார் கோயிலில் விளக்கேற்றுறேன்றதுனால எனக்கு இன்றைக்கி ஒரு சமிஞ்சையாக நான் யோசிச்சுட்டே இருக்கேன். வைகாசி விசாகத்துக்கு போகிறதா இல்லை அந்த கர்மா ஜோ இதெல்லாம் சொல்கிறேனே, கர்மாவுக்கு இந்த சித்தர்கள் சூரிய கர்மா சந்திர கர்மான்னு சொல்கிறேன் இல்லைங்களா, கிளாஸ் ஒன்றுன்னு ஆரம்பித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த கிளாஸு போடலாமா வைகாசி விசாகத்துக்கு போட்டுடலாமா அப்படின்னு டெய்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அது யோசிச்சுக்கிட்டே நான் இன்றைக்கி டூ வீலரில் போகும்போது என்ன ஆச்சுன்னா, முருகா முருகா முருகான்னு யாரோ யாருடைய பேரோ முருகன். அதனால் என்ன பண்ணாங்க, முருகன் நில்லுங்க முருகன் நில்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் கேட்குது. அந்த வாய்ஸ் ரொம்ப ரைஸ் ஆகிட்டனால நான் என்ன பண்ணுறேன்னா திரும்பி பார்க்குறேன். திரும்பி பார்க்கும்போது பார்த்தா என்ன ஆகுதுன்னா, அந்த அவர் கையில் வந்து நிறைய பலூன்களை வச்சுட்ருக்காரு. அவர் வந்து யாரையோ முருகன் சொல்லிட்டு கூப்பிட்றாரு, ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு கூப்பிட்றாரு. அவர் கையில் இதே மாதிரி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வைகாசி விசாகம் அன்றைக்கே உங்களுக்கு நான் இந்த மீன் பற்றி ஆறு மீன்கள் விஷயத்தை பற்றி சொல்லி வீடியோ போட்டுட்டு கோயில், அதே பிள்ளையார் கோயிலுக்கு தான் போகிறேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த கோயிலாண்டியே அந்த மீன் அந்த மீன் பொம்மைங்க மீன் பொம்மைங்க அந்த ஏரோப்ளான் பொம்மைங்க இதுங்கெல்லாம் பலூன் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சுட்டு நிற்கிறாங்க வைகாசி விசாகம் அன்னைக்கு. அந்த மாதிரி அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு வருஷங்கள்லாம் அது கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. வைகாசி விசாகம் அன்னைக்கு கரெக்டாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும், ஆனால் அது வேறு வேறு மாதிரி இருந்தது. இப்போ என்ன ஆச்சுன்னா, இன்னொரு மு திங்கக்கிழமை தானே வைகாசி விசாகம். அவர் அந்த ஒரு பலூன் கார் வந்து நம் பலூன் காரு ரொம்ப நாளாக அந்த ரோட்லேயே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த வைகாசி விசாகத்தப்போ நான் ஒரு பலூன் வாங்கின்னு வந்து அந்த ஹாலில் தொங்க விட்டேன். அந்த பலூன் வந்து ஒரு பெரிய சூப்பரான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பலூனை நான் தொங்க விட்டுருந்தேன். அது என்னோடய ஹாலில் இருந்தது, தொங்கிக்கிட்டு இருந்தது ப அந்த பலூனு. அந்த பலூனு ஒரு முக்கியமான சில விஷயங்களை, நல்ல விஷயங்களை முடிச்சுது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப என் மனசை நோகடிக்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் என்னுடைய வீட்டுக்குள்ளே வந்தாங்க. ஆனால் நான் வந்து அன் அன்னைக்கு பார்த்து வெளியில் போயிருக்கேன். அந்த அவங்க வந்த அன்னைக்கு அது வந்து ஏறக்குறைய ஒரு வருஷமாகவோ ஒரு ஏழு எட்டு மாதமாவோ இருந்த மீன் பொம்மை பலூன் அது அது தொங்க விட்டு வச்சுருந்தேன் மேலே. அது வந்து ஒரு நல்ல விஷயத்தை முடிச்சிருச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப நாள் கழித்து அவங்க எங்கள் வீட்டுக்கு வராதவங்க, ஆனால் என் மனசு நோகடித்தவங்க, ரொம்ப வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணுறவங்கன்னு வச்சுக்கலாமே, அவங்க வந்தாங்க, வீட்டுக்கு வந்தாங்கன்னு நான் வெளியே போயிருந்த சமயம் எனக்கு சொன்னாங்க, இவங்க வந்து போனாங்கன்னு சொன்னாங்க. இப்போ நான் வீட்டுக்கு திரும்பி வரேன். அன்றைக்கி என்ன ஆயிருக்குதுன்னா, அந்த பலூன் ஃபுல்லாக அந்த மீன் ஃபுல்லாக அப்படியே அமுங்கிட்டு இருக்குது, காற்று வெளியில் போயிட்டு பஸ்ட்டாக இருக்குது. ஆனால் ஒரு ஏழு எட்டு மாதமாக இருந்தது. ஆனால் அது வந்து ஒரு சூப்பர் விஷயம் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணுன்னா, அதே மாடல் ப மீன் ப பலூனை தேடி தேடி பார்த்தாலும் எங்குமே கிடைக்கல. ஏறக்குறைய ரெண்டு வருஷமாக அதே பேட்டர்ன் மீன் கிடைக்குமான்னு பார்த்தா அதே பேட்டர்ன் கிடைக்கல. பலூன் எங்கேயோ விற்கும், அது கூட பலூன்காரன் கூட என் கண்ணில் படுறதில்ல. ஒரே ஒரு ரெண்டு முறை பார்த்தேன். ஆனால் அது பார்த்தா அந்த மாதிரி இல்லை இல்லை ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக ஒரு மாதிரி பளபளன்னு பண்ணி ஏதோ பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ஏரோப்ளான் மாதிரி இருக்குது. அது அந்த மாதிரி கிடைக்கவே இல்லை. அந்த மாதிரி மீன் அந்த பலூன்காரம் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் என் மைண்டில் என்ன இருந்துச்சுன்னா, அந்த பலூனு மறுபடியும் அதே மாதிரி மீன் பலூன் கிடச்சி அதை அதே மாதிரி அந்த இடத்துல தொங்க விட்டால் மறுபடியும் சில நல்ல விஷயம் நடக்கலாம்னு நான் நினச்சேன். ஆனால் அது கிடைக்கவே இல்லை. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, போன வருஷம் லாஸ்ட்டு டிசம்பர் எண்டில் முடியுது, வருஷம் முடிகிறப்போ வருஷம் முடிகிறப்போ முப்பத்தி ஒன்றாந்தேதி, டிசம்பர் முப்பத்தி ஒன்றாந்தேதி நான் வந்து அதே மீன் பலூன் எனக்கு சிறுவாபுரியில் கிடச்சிது. சிறுவாபுரிக்கு போயிருந்தேன் நான் அன்றைக்கி. சிறுவாபுரியிலே கிடச்சிது அந்த மீன் பொம்மையும் ஒரு மயில் ஒரு அதே பலூன் டைப்பு அதுவும் ம மீனும் வாங்கிட்டு வந்தேன் சிறுவாபுரியிலேருந்து, மயிலும் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் என்னன்னா அந்த மயில் நான் வாங்கின்னு வந்து ஒரு மாதம் தான் இருந்தது. அது மட்டும் கொஞ்சம் காற்று ஏர் போயிடுச்சு. ஆனால் அந்த மீன் இன்னும் இருக்குது. அந்த அந்த மீன் ஃபஸ்ட்டு நான் வாங்கி ஒரு சூப்பர் இது நடந்ததுன்னு சொன்ன பாருங்க. அந்த மீன் வந்து வைகாசி விசாகம் அன்னைக்கு தான் எனக்கு அந்த பிள்ளையார் கோயிலாண்ட எடுத்துன்னு வந்து அந்த பலூன்காரன் விற்று அதை எடுத்துன்னு வந்து தொங்க விட்டு நல்ல விஷயமும் நடந்து, அது ஒரு ஆறு மாதம் பொறுத்து எனக்கு பிடிக்காதவங்க வந்து சில வார்த்தைகளை பேசிட்டு போனாங்கன்ற விஷயம் எனக்கு வீட்டுக்கு வந்த பின்னாடி தெரியுது. பலூனும் பார்த்தா அப்படியே காற்று போயிட்டு அப்படியே இதுவாகிட்டு இருந்துச்சு அன்றைக்கி. அந்த அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது ரெண்டு மூணு விஷயங்கள் எனக்கு அந்த அதுலேருந்தே அந்த மீன் பொம்மை எங்கானா ரோட்டில் போகும்போது கூட யாராவது விற்றுட்டு இருந்தால் சும்மா அது காட்சி ப பட்டாலே, இல்லை நான் ஏதோ ஒரு சினிமா பார்த்துட்டு இருக்கிறேன், ஏதோ ஒரு சீரியலில் வெப் சீரிஸ் ஏதோ பார்க்குறேன்னா அதுக்குள்ளே யாருன்னா பலூன்காரங்க பலூன் விற்றா கூட அதில் அந்த மீன் பலூன் தெரியுதான்னு பார்த்துக்குவேன். இல்லை மீன் பொம்மைகள் எங்கன்னா, மீன் பலூன் தான் நம்மளுக்கு நிறைய பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன் பொம்மைனா நம்ம அந்த மாதிரி பொம்மை கடைக்குள்ளேயே போனால் தான் நம்மளுக்கு அந்த மாதிரி கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்து அதுக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால தான் நீங்கள் இந்த மாதிரி வைகாசி விசாகத்தன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் போட்டு செராமிக்கோ இல்லை தண்ணியில் கொஞ்சம் பொம்மை எதனா ரப்பர் பொம்மை மாதிரி இருந்ததுன்னா அது எதனா ஒரு வெயிட் மாதிரி கட்டி அப்படி வச்சாலும் இந்த மாதிரி நிற்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த மாதிரி இது ஒரு விஷயம் நீங்கள் வைகாசி விசாகத்துக்கு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் பண் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பெரிய பலூன் அந்த மீன் பலூன் வாங்கி மேலே தொங்க விட்ருங்க. மேலே மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஒரு நூல் மாதிரி அந்த உடம்பை சுற்றி அது என்ன கலரோ அதே கலரில் கட்டி மேலே எங்கேருந்தாவது கூட நீங்கள் தொங்க விடலாம். ஏன்னா அது வந்து காற்றுல அசைஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்போ உங்களுக்கு எப்படி வந்து இதில் தண்ணியில் நீந்திக்கிட்டு இருக்குதோ அந்த கணக்கில் வந்துடும். அது படுக்க வச்ச மாதிரி இருக்காது. அது க அந்த காற்றுல அசைஞ்சிக்கிட்டு இருந்ததுன்னா கரெக்டாக பொசிஷனில் நம்ம இது பண்ணோம்னா அது நீந்துற மாதிரி ஆடிக்கிட்டே அசைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்கிறேன். அதை பண்ணுங்கள். அப்புறம் இந்த க இந்த முருகன் முருகன் சொல்லிட்டு கூப்பிட்டாரு பார்த்தீங்களா, அந்த பலூன்னு பார்த்தா மீன் பலூனும் பார்த்தேன் நான். மீன் பலூனும் இருக்குதான்னு ஒரு மீன் வைகாசி விசாகம் வரதுனால எத்தனையோ வருஷம் கழிச்சு இந்த அதுவும் நம்ம வீட்டுக்கு கிட்டே இது மாதிரி ஒரு பலூன்காரன் வந்து இருக்கிறானா, ஒரு மீன் பலூன் ஒரு வேளை இது இருக்குதா அப்படின்னு அந்த முருகா முருகான்னு அந்த அந்த பொம்மை இதுங்க பலூன் காரன் வச்சுட்டு இந்த கையில் வச்சுக்கிட்டே முருகா முருகான்னு கூப்பிட்றத பார்த்து என்னை திருப்ப வைக்கணுன்றது முருகருடைய நோக்கம். என்னை திரும்பி பார்க்க வைக்கணும். ஏன்னா என்கிட்ட எப்பவுமே அந்த தேடல் இருக்குது, அந்த மீன் பலூன் அது இருக்குதா, வைகாசி விசாகத்துக்கிட்ட மீனை பா யோசிக்கிற க இது இருக்குதுன்னு தெரியுது முருகருக்கு. ஆனால் ஆல்ரெடி சிறுவாபுரியிலேருந்தே வாங்கிட்டு வந்து நம்ம வச்சுருக்கிறதுனால அந்த மீன் நல்லா தான் இருக்குது போதும்னு நினைக்கிறேன். ஆனாலும் நம்ம கண்ணில் காட்சி கொடுக்கறதுக்கு முருகர் வை வைகாசி விசாகம் வரத்துக்குள்ளே இருந்து வாங்கலாமான்னு அப்படி நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து இப்படி திரும்புகிறாரு. அந்த பலூனு பஞ்ச் அப்படியே வச்சுக்கிட்டு அவர் திரும்பிக்கிட்டே முருகா முருகான்னு கூப்பிட்றாரு யாரையோ. அப்போ என்ன என் கண்ணில் படுதுன்னா, அவர் Dragan பொம்மை வச்சுட்டுருக்கார். இந்த Dragan விஷயம், டிராகன்ன்றது முருகன்ன்ற விஷயம் அதெல்லாம் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் அது நான் சொன்னதில்லை, அது பாண்டியன் சார் சொன்னது. அதாவது அதனுடைய நிறைய சொல் ஆய்வு அவர் பண்ணுவார். அது இல்லாமல் அவர் வந்து ப்ரொஃபஸரு, ஃபிசிக்ஸு அந்த மாதிரி விஷயத்தில் அவர் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறாரு. அதனால் வேண்டி அவர் வந்து இந்த த சொல் ஆராய்ச்சியும் பண்ணுறாருன்றதுனால நிறைய பழைய தமிழ் சொற்கள் எல்லாம் இப்படி தான் அது வந்து இங்கிலீஷில் இந்தவா சொல்லுது, இந்த வார்த்தையை தான் இந்த மாதிரி பின்னாடி மருவி இருக்கணுன்ற மாதிரிலாம் அவர் சொல்வார். அந்த மாதிரி அவர் அவர் சொன்னதுக்கு நிறைய ஆதாரங்களோடு சொல்வார் சிலதெல்லாம். நீங்கள் பார்த்தீங்களன்னா இந்த ஜப்பானு, இந்த கிழக்கேசியா பக்கத்தில் எல்லாமே எந்த ந எந்த ஒரு கண்ட்ரியோ இல்லை தீவோ முருகனை வணங்குறாங்களோ அவங்க எல்லாமே இந்த டிராகனை வந்து அவங்களுடைய பண்டிகைகளில் விழாவில் அந்த Dragan மாதிரி நீளமாக பண்ணி அதை எல்லாரும் அப்படியே தூக்கிக்கிட்டு போகிற மாதிரி அவங்களுடைய விழாக்களில் இந்த Dragan இருக்கும். அது வந்து அந்த Dragan வந்து ரெண்டாவது அந்த நெருப்பை கக்குதுன்றது, நெருப்பு நெருப்பு செவ்வாய் கிரகம்ன்றது நெருப்பு கூட சம்மந்தப்பட்டதுன்றது. அது இவர் முருகர் வந்து நெருப்புக்கான கடவுள்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கும் நம்ம அந்த டிராகனை இது பண்ணிக்கலாம். அவர் ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார், எனக்கு ரொம்ப ஞாபகம் இல்லை. தரைக்கோன், அதாவது தரைவாழ் மக்களுக்கான அவர் வந்து கடவுளாக எப்படி இருந்தார்ன்றது அந்த முருகன் தான், அந்த தரைக்கோன்ன்றது தான் Dragan வந்ததுன்னு அவர் சொல்லியிருந்தார். அந்த டிராகன்ன்றது முருகன், முருகன்ன்றது Dragan அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு கனகம்பட்டி பழனிசாமி ஐயாவை பற்றி பேசும்போது வீடியோவில் நான் பேசிகிட்டே இருக்கும்போதே உள்ள பட்டர்ஃப்ளை, அவர் பட்டர்ஃப்ளை ரூபத்தில் வருவாருன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ பார்த்து உள்ளே வந்து ஏதோ ஒன்று பட்டர்ஃப்ளை தான் உள்ளே வந்தது போல் இருக்குதேன்னு இருட்டில் அது உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிச்சு. சரி அப்புறமா லைட் போட்டு பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறம் லைட் போட்டு பார்க்கும்போது பார்த்தா அது தும்பி. அப்புறம் தும்பியை பற்றி பார்க்கும்போது அதுக்கு ஆறு கால்கள் இருக்கும், அதுக்கு ஆறு, அந்த ஆறுன்னு முடிகிற மாதிரியே இத்தனை கிலோமீட்டர்னு இருக்கும். ஆனால் ஆறு ஆறு ஆறுன்னே இருந்தது அந்த தும்பி இது. அப்புறமா தான் யோசித்தேன், அடடா அந்த தும்பியினுடைய இங்கிலீஷ் பேர் வந்து Dragan ஃப்ளை ஆச்சே அப்படின்னு நினச்சேன். அப்போ அந்த அப்போ தான் பாண்டியன் சார் அந்த டிராகன்ன்றதை பற்றி சொல்லியிருந்த சமயம் நான் நான் கவனிச்சது அந்த வீடியோவை. அப்போது இது வந்து அப்போ நம்ம பழனி கணக்கம்பட்டி பழனிசாமின்னா அவர் பழனின்ற பேர் முருகர், அதை ப பழனி பக்கத்தில் தான் இருக்குது அந்த கணக்கம்பட்டி. ஓ அப்போ அந்த Dragan சொல்லிட்டு அவர் பாண்டியன் சார் சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை நான் அப்சர்வ் பண்ணிட்டேனானா, நான் அது ஆழ் மனசில் நான் எடுத்துன்னு போயிட்டு அந்த முருகர் கூட கனெக்ட் பண்ணி பார்த்துட்டேனா எனக்கு இன்னொரு இன்னொரு வகையில் எனக்கு வேறு ஒரு விதத்தில் அது ஆமான்ற மாதிரி ஒன்று காட்டிடும். அந்த மாதிரி வந்து அந்த தும்பி வந்ததுனால அப்போ தும்பி கூட முருகன், கணக்கம்பட்டி பழனிசாமி, பட்டர்ஃப்ளை இதெல்லாம் ஒன்றா எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அது இன்றைக்கி பார்த்து நான் இன்றைக்கி வைகாசி விசாகம் வர்றதுக்கு முன்னாடி நீ அந்த மீன் பொம்மையை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கிற, யாராவது விற்பாங்களான்னு. வைகாசி விசாகத்துக்கிட்ட ஒரு அந்த மீன் பொம்மைக்காரன், இத்தனை நாள் அந்த பொம்மைக்காரங்க யாருன்னா வந்தால் கூட அந்த மீனே இருக்குது இல்லை, அது தவிர வேறு எல்லாம் இருக்கும். இந்த பார்த்து மீனும் கண்ணில் பட்டுது, ஆனால் அந்த மாதிரி பளபளங்கிற மீன் தான் இருந்தது. இதுவா அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆனால் அவர் என்னை திரும்ப வைக்கிறதுக்காக அந்த முருகன் முருகன் முருகா முருகான்னு அவர் யாரையோ கூப்பிட நான் திரும்பி இல்லை டூ வீலரில் வேகமாக போகிற ஆள் அந்த முருகா முருகான்னு அவர் கூப்பிடலன்னா நான் திரும்பி அந்த ம பலூன்காரனை பார்த்துருக்க போகிறதில்ல. அதுலேருந்தே தெரிஞ்சு போகுது முருகன் தான் என்னை அதை பார்க்க வைக்கிறாருன்னு. அவர் என்ன பண்ணுறாரு, நான் பார்த்த அடுத்த நிமிஷம் அவர் டேர்ன் ஆகி வேறு பக்கம் திரும்பி கூப்பிட்றாரு. அப்போது அப்படியே டேர்ன் ஆகி என் இதில் அவர் அந்த பலூனே அது அது Dragan எப்படி மயில் மீன்லாம் இருக்குதோ அந்த மாதிரி Dragan வந்து மீன் பொம்மையாக இருக்குது. திரும்பி வரும்போது கூட யோசிக்கிறேன், என்ன சொல்கிறாரு முருகர், Dragan நம்மளை வாங்க சொல்கிறாரா, இந்த நாளைக்கு நம்ம வந்துட்டோம் வீட்டுக்கு, நான் பேசாமல் இதை வாங்காத வந்துட்டுமே, முருகர் நம்மளை இந்த வைகாசி விசாகத்துக்கு Dragan தான் வாங்க சொல்கிறாரு போலவே, நம்ம அதை விட்டுட்டு வந்துட்டுமே, மீனுக்கு பதிலாக Dragan வாங்குன்னு சொல்கிறாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களுக்கு ஒரு கிராமத்து பகுதியில் இருந்தீங்கன்னா இது கிடைக்கிறது கஷ்டம். அப்போ இந்த டவுன் சைடில் இருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக வந்து வாஸ்து கடைகளில் கண்டிப்பாக இது இருக்கும். வாஸ்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் விற்கிறாங்க. இது பொம்மை கடைகளில் கூட இது நிறைய இருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. ஏன்னா நிறைய பேர் அதை வந்து இதுவாக விற்கிறாங்கன்றதுனால, ஒரு வாஸ்து இது மாதிரி நினைக்கிறாங்கன்றதுனால அது நிறைய பொம்மை கடையில் கூட இருக்கலாம். இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னு சொல்ல நான். வைகாசி விசாகத்துக்கு வாங்க முடிஞ்சால் வாங்குங்க. இது நான் இப்போ இங்கே பாருங்களேன், நான் இது பல வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பையன் ரொம்ப சின்ன பையனாக இருந்தப்போ இந்த மாதிரி நிறைய திங்ஸுங்களை எதனா வாங்கிட்டு வருவான். ஏன்னா நிறைய அந்த சைனீஸு கார்ட்டூனுங்க இதுங்கெல்லாம் அவன் ரொம்ப ஃபே இது அவனுக்கு அப்படின்றதுனால இதை வாங்கினான் அவன். அநேகமாக இதெல்லாம் வந்து இப்போ இந்த கேம் ஆஃப் த்ரோன் இதிலெல்லாம் கூட உங்களுக்கு இப்போ அந்த நிறைய Dragan மூவிங்கெல்லாம் நிறைய வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க இப்போ. ஆனால் அப்போ அவன் ரொம்ப சின்ன வயசில் இருந்தப்போ அந்த இதுதான் அந்த ஜாப்பனீஸு கார்ட்டூனு அதுங்களெல்லாம் இது ரொம்ப இருக்கும். அதுக்காக வேண்டி அவன் வாங்கினான் இதை ஒரு கடையில் போயிட்டு. அப்புறம் அவன் வளர்ந்துட்டு பின்னாடி அதை விட்டுட்டான்னா கூட இது பத்திரமாவே நான் வச்சுட்டு இருந்தேன். இதை வந்து ஒரு பாட்டில் வரும் பார்த்தீங்களா, தெற்கு மூலையில் வைத்தேனே Dragan சொல்லிட்டு ஒரு இது வரும், வைத்தேனேன்னு வரும் பார்த்தீங்களா. ஓ அப்போனா தெற்கு மூலையில் வைக்கணும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணேன்னா, இது நெருப்பு கக்குதுன்றதுனால நான் என்ன பண்ணேன், சமையல் ரூமில் கரெக்டாக சமையல் ரூம் அந்த அடுப்புக்கு பக்கத்தில் சவுத்து என்னது என்ன வரும், தென்கிழக்கு மூலையில் தென்கிழக்கு மூலையில் சவுத் ஈஸ்ட் கார்னரில் சவுத் ஈஸ்ட் கார்னரில் இதை வச்சுக்கிட்டு இருப்பேன் நான். அடுப்பு துடைக்கும் போதெல்லாம் இதை வாஷ் பண்ணி வச்சுக்குவேன். செராமிக் தான் அது கூட, அதை வச்சுக்குவேன் நான். அந்த மாதிரி அது இது ஒன்று ஆச்சுங்களா. இது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். இப்போ இல்லைனா கூட வேறு எப்போனா ட்ரை பண்ணுங்கள். அது வைகாசி விசாகத்துக்குள்ளே கிடச்சி தானே மேலே, இல்லைனா வேறு எப்போனா கூட மீன் மாதிரி மயில் மாதிரி ட்ராகனையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அது எனக்கு முருகராக இப்போ மறுபடியும் எனக்கு அதை வந்து நினைவூட்டுறாரு அப்படின்றதுனால அதையும் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கோலம் போடுங்க. இந்த மாதிரி கோலம் போட்டு அதாவது ஆறு தீபம் ஏற்றுங்க. வைகாசி விசாகம் அன்னைக்கு ஆறு தீபம் நெய் தீபம் ஏற்றுனா ஏற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமே ஏற்றுங்க. இந்த மாதிரி அருங்கோணம் முக்கோணம் போட்டு ஓம் சரவண பவை எழுதி ஆறு மீன்கள் அந்த டெப்த்தாக வர பள்ளமாக வர இடத்துல ஆறு மீன்கள் வரைஞ்சிக்கோங்க. இதை தான் நான் வந்து போன வருஷம் வந்து கலர் கோலத்தில் போட்டு உள்ளே ஃபில் பண்ணிட்டு இருந்தேன்.
அந்த சமயம் பார்த்து தான் வீட்டுக்கு சில பேர் வரதா இருந்தது. அதில் தான் வந்து அவங்கள வரலாமா அவங்கள வர வேணாவான்னு கேட்டேன் அந்த கோலத்தை பார்த்தே. அப்போ தான் வந்து என்ன இருந்ததுன்னா, அப்படி நான் கேட்கும்போது என்ன இருந்ததுன்னா, அது வரைக்கும் ஒரு நாலு நாள் நல்லா இருந்த கோலம் எலியோ ஏதோ வந்து லைட்டாக அழிச்சிட்டு என் கண்ணில் நான் கோலத்தை பார்த்துனே கேட்குறேன், முருகா எனக்கு சமிஞ்சை கூட, அவங்க இந்த வீட்டுக்கு வராங்க, அவங்கள வர சொல்கிறது இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு போய் வர்றது நல்லதா அப்படின்றது. ஏன்னா அவங்க ஒரு விதமான விஷயத்துக்கு வந்திருந்தாங்க, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு இவங்களுக்கு எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்தது. அது எனக்கு நான் மனசுக்கு ஒரு மாதிரி ரொம்ப நான் முருகரே வீட்டுக்கு வரப்போறாருன்னு வீட்டெல்லாம் இது பண்ணி இந்த கோலத்தெல்லாம் போட்டுங்க சமயத்தில் அவங்கள வர வைக்கதான்னு ஒரு பயம் வந்துச்சு எனக்கு. அப்போ அவங்க வர்றது நல்லதா, அவங்க வ வரதே ஒரு சடங்கு மாதிரி நீ எனக்கு வர வைக்கிறியா, இல்லை அவங்க வராமல் இருக்கிறது நல்லதா, அவங்கள வேணாம் நான் வெளியில் போயிடுறேன்னு ஃபோன் பண்ணி சொல்லி விட்டுடலாமான்னு நினைக்கிறேன். அப்போ இந்த ஃபோன் இந்த எதானா அந்த கோலத்து மூலமாக எங்கேனா உனக்கு எனக்கு எதானா ஒரு பதில் சொல்லு முருகா நீ சீக்கிரம்னு சொல்லிட்டு இந்த கோலத்தை பார்த்து கேட்குறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, இதை வந்து எலி ஓடி சிலதெல்லாம் அழிச்சிட்டு என் கண்ணில் எது மட்டும் படுதுன்னா வ ர ந இந்த இங்கே இம் இந்த ஓம்குள்ளே இருக்கிற இம் வரணம் அன்றது மட்டும் தெரியுது. மற்ற இடத்துலலாம் எலி ஓடி லைட்டாக கழிச்சிட்ட மாதிரி தெரியுது. அப்போ புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன், ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், ஆ வாங்க வாங்க வீட்டுக்கு வந்து ஸ்டே பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சும்மா ஒரு வேளை ரெண்டு வேளை மட்டும் சாப்பாடெலாம் பண்ணிவிட்டு அனுப்புகிறேன் அவங்கள. அந்த மாதிரி அந்த வைகாசி விசாகம் அன்றைக்கே தான் அது, வைகாசி விசாகம் அன்றைக்கே வராங்க அவங்க. இது போன வருஷம் நடந்த கதை. அந்த மீன் கதை நான் சொல்கிறது அதுக்கும் முந்தின வருஷம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து ஒரு இந்த இந்த மீன் ஒன்று சொல்லிட்டேன், அந்த கோலம் ஒன்று சொல்லிட்டேன், இந்த Dragan ஒன்று சொல்லிட்டேன்னா, இப்போ நான் வந்து அந்த மீனுக்கான விஷயத்த சொல்கிறதுக்கு சொல்கிறேன். வசிஷ்ட முனிவர் இருக்கிறார்ல, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு பயங்கர கோபமான ஒரு முனிவர்னு சொல்லிட்டு, அந்த மிக ரொம்ப சக்தி வாய்ந்த முனிவர் அவர். அவரது பேரன்தான் பராசர முனிவர். இவருடைய தாத்தாவுக்கு ரொம்ப எந்த அளவுக்கு ஒரு ப மகாசக்தி வசிஷ்ட முனிவர் இருக்குதோ அந்த அளவுக்கு சக்தி அந்த பராசர முனிவர்னு சொல்லலாம். அதில் வந்து இவர் வந்து ஒரு பெரிய மகரிஷி அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்பட்ட ஒரு ஆள் அவர். இதில் என்னன்னா, விஷ்ணு புராணத்தில் முதன் முதல்ல விஷ்ணு புராணத்தையே முதல் முதல்ல எழுதினவரே இவர் தான் அப்படின்றது ஒரு பக்கம். இவர் வந்து யாருடைய பையன்னா, இவருடைய பையன் வந்து வியாசர். இவர் வந்து பராசர முனிவருக்கும் சத்தியவதி என்ற பெண்ணுக்கும் மகனாக பிறகிறவர். பின்னாடி காலத்தில் அப்பா பராசர முனிவர்னுடைய குறிப்புகளை வைத்து வியாசர் வந்து வேதங்களில் சிறப்பு பெற்றவரை, சூப்பரான வியாசர்ன்றதும் அவரும் உங்களுக்கு யாருன்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ அது மேட்ரு இல்லை. இந்த பராசர முனிவர் தான் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு வந்து ஆறு குழந்தைங்க ப பிறகுது, ஆறு கொ பையனுங்க. அந்த ஆறு குழந்தைங்களுமே இந்த இதில் ஒரே அமக்கலம் பண்ணி இது பண்ணுறாங்க. ரொம்ப அமக்கலம் பண்ணி அந்த திருச்செந்தூரில் தான், ஆனால் அந்த கடல் கிடையாது, திருச்செந்தூர்லேயே ஒரு வேளை அந்த ஆழிக்கிணறு தான் இருக்குமா என்னன்னு தெரியல. அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து நிறைய மீன்களும் தவளைகளும் இருக்குது. அதில் போயிட்டு ஒரே துவம்சம் பண்ணிக்கிட்டு இதுங்க நீச்சல் பண்ணிக்கணும், ஒரே அமக்கலம் பண்ணுதுங்க இந்த பராசர முனிவனுடைய பசங்க, ஆறு பசங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த மீன்கள்லாம் இவங்க பண்ண ஆட்டத்தில் செத்தே போகுதுங்க அந்த மீன்கள்லாம். அதை பார்த்து இவருக்கு பராசர முனிவருக்கு கோபம் வந்துடுது. அது வந்து அந்த மீன்கள்லாம் உயிர் வாழ் இதுங்கெல்லாம் போகிற அளவுக்கு ரொம்ப இதுவாக இருக்கிறாங்க அந்த பசங்க, சுட்டி மாதிரி ரொம்ப ஒரு அந்த உயிரினங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத ரொம்ப ரொம்ப இவங்க வாலாக இருக்கிறாங்கன்ற கோபத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆறு கொ பசங்களையுமே மீனுங்களாக நீங்கள் மீனாக மாறிடணும்னு சாபம் கொடுத்துட்றாரு. ஆனால் ரொம்ப கெஞ்சுதுங்க அதுங்க அப்பா கிட்ட, தயவு செஞ்சு விடுவிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, அது இதுன்னு சொல்லிட்டு கெஞ்சுதுங்க. அப்போ வந்து அவர் ஒன்று சொல்கிறாரு, பார்வதி தேவி மூலமாக உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னுறாரு. அப்புறம் உங்கள் பார்வதி தேவி மூலமாக உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும்னுறாரு. அப்புறமா என்ன ஆகுதுன்னா, இந்த முருகரை வந்து இந்த சூரபத்மன் இவங்களெல்லாம் அழிக்கிறதுக்காக இவர் சிவன் வந்து நெற்றி பொட்டுலேருந்து ஆறு பொறிகள் உருண்டாக்குறாங்கன்றது ஒரு கதை. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த விசாக நட்சத்திரன்றது ஆறு நட்சத்திரங்கள் ஒன்றா சேர்ந்தது இருக்குது. அந்த நாளில் தான் ஆறு நட்சத்திரங்கள் விசாகம் ஒன்றா சேருது. அன்னைக்கு தான் முருகர் பிறந்தாரு, அதனால தான் அந்த ஆறு முகம்ன்றதுன்றது அது ஒரு விஷயம் இருக்குது. இந்த பார்வதி தேவியால் தான் இவங்க அந்த மீன்கள் சாப விமோசனம் அடையணும்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அதில் இந்த மீனாவே பல காலமாக வருஷமாக வந்து அவங்க அந்த மீனாவே இருக்கிறாங்க அவங்க. அந்த பார்வதி தேவி வந்து இது பண்ணால் தான் உண்டு. அது என்ன ஆகுதுன்னா, எப்போ இந்த சூரபத்மானெலாம் அழிக்கிறதுக்காக இவர் நெற்றி பொறி கண்ணுலேருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கி அதை முருகனா இது சிவன் பண்ணுறாரோ அன்னி அதிலேருந்து இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, சரவண பொய்கையில் ஆறு கார்த்திகை பெண்கள் தான் இந்த ஆறு குழந்தைங்களையும் அந்த வளர்த்து வராங்க. அதில் பார்வதி தேவி போய் தான் இந்த ஒரே குழந்தையாக மாற்றுது. அந்த ஆறு குழந்தைங்களையுமே ஒரே குழந்தையாக மாற்றுறது, ஒரே சக்தியாக மாற்றுறது. அந்த மாதிரி மாற்றிட்டு அந்தம்மா கூட்டின்னு போய் அந்தம்மா பால் கொடுக்குறாங்க. அப்போது அந்த பால் கொடுக்கும்போது அதில் கொஞ்சம் பால் வந்து அந்த குளத்துல விழுந்து அதை இந்த ஆறு மீன்களும் பருகின பின்னாடி அது ஆறும் உருப்பெற்று வந்துடுது. அதுக்கப்புறம் ஒரு அசரீரி கேட்குது. அந்த அசரீரியில் இந்த ஆறு பேருமே திருச்செந்தூரில் போய் தவம் பண்ணணும் அப்படின்னு. அப்போ திருச்செந்தூரில் போய், ஏன்னா திருச்செந்தூர் குளத்துல தான் அவங்க அமக்கலம் பண்ணதெல்லாம். திருச்செந்தூரில் போயிட்டு இவங்க போயிட்டு தவம் பண்ணி முருகர் வந்து இவங்களுக்கு காட்சி கொடுப்பார். அதுக்கப்புறம் ரொம்ப உன்னதமான இவங்களாம் அவங்க வருவாங்க. இன்றைக்கும் எப்போவுமே திருச்செந்தூரில் வைகாசி விசாகத்துக்கு ஆறு மீன் பொம்மைகளை ஒரு தொட்டிலையோ இல்லையோ போட்டு ஒரு ஒரு சடங்கு மாதிரி அத்தை வருஷா வருஷம் பண்ணுறாங்க உங்களுக்கு. அதனால தான் அந்த மீனுன்ற விஷயத்த அதை நான் சொல்கிறேன். அதனால் இப்போ வந்து நீங்கள் அந்த ஆறு மீன் இந்த கோலத்தில் போட்டு வரைஞ்சிக்குவீங்க. இது ஒரே மீன் கூட வாங்கி இந்த மாதிரி எதனா தண்ணியில் மிதக்க வேணுன்றதுக்கு விடலாம். இல்லை நான் சொல்கிற மாதிரி பலூன் வாங்கி அதை மேலே தொங்க விட்டால் கூட அது காற்றுல அசைஞ்சிக்கிட்டே இருக்கும், காற்றில் அசைஞ்சிக்கிட்டு இருக்கோன்றதுக்கு அப்படியே தண்ணியில் தான் விடணும் அப்படின்றதில்ல, அதையும் நான் சொல்கிறேன். இந்த Dragan மட்டும் இந்த வருஷம் கடவுளால் எனக்கு முருகரால் உணர்த்தப்பட்ட ஒரு விஷயம் இந்த Dragan அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றது. ரெண்டாவது உண்மையிலே அந்த சைனீஸுங்கெல்லாம் இப்போ எப்படி நம்மளுக்கு வந்து எலுமிச்சை மரத்தை தொங்க விடுறது, ஸ்வஸ்திக் போகிறது, இதுக்கு ஒரு கடவுள் சக்தி இருக்குதுன்ற மாதிரி சவுத் ஏஷியா ஃபுல்லாகவே உங்களுக்கு முருகர் முருகர் ரொம்ப வணங்குனவங்க தான். வேறு வேறு பேரில் முருகரை வணங்குனவங்க தான். அவங்க எல்லாமே எப்படி நம்ம மயிலை வச்சுட்டுருக்கிறோமோ, வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்லிட்டு நம்ம வச்சுட்டுருக்கிறோமோ அந்த மாதிரி தான் அவங்கள டிராகனை தான், அந்த முருகனை தான் அவங்க Dragan ரூபத்தில் பார்க்குறாங்க. இல்லை அவங்களுக்கே அது முருகன் ரூபம் தெரியாமல் அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அதனால் நம்ம அந்த டிராகனை வச்சுக்கிறது மூலமாக நம்மளுக்கு அந்த சக்தி கிடைக்கணும். எப்படி நம்ம ஒரு மயில் இறகு வச்சுக்கிறோமோ, மை இன்னும் சொல்லப்போனால் அந்த மயில் இறகு தானாக கீழே எங்கன்னா உதிர்ந்து கிடைக்கலன்னா இது வந்து இது மாதிரி வீட்டில் மயில் இறகு வச்சுக்கிட்டா நல்லதுன்றதுக்கு வாங்கவே வாங்காதீங்கன்றதையும் சொல்லிடுறேன் நான். வைகாசி விசாகம் அப்படி நான் கூட முட்டாள்தனமாக நிறைய பண்ணிட்டேன். முருகரே தான் எனக்கு வந்து அதை உணர்த்தினார். அது நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சிங்களான்னா அது வலியோடு தான் பிடுங்கியிருப்பாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி விற்கிறதுக்காக. அந்த ஒவ்வொரு வலியும் நம்ம வீட்டில் அதை வச்சுருந்தோம்னா அது ஒவ்வொரு வலியாக நம்ம வாழ்க்கையில் வந்து விளையாடும். அதனால் தயவு செஞ்சு அந்த இது வந்து அந்த மாதிரி விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் வாங்கிடாதீங்க. வாங்காது விட்டுட்டிங்களானாவே யாருமே இது வாங்கினா தப்பு வாங்கினா தப்புன்னு விட்டுட்டாலே அவங்க அந்த மாதிரி மயில்கிட்டேருந்து பிடுங்கி விற்கிற ஒரு விற்கிற பழக்கமே விட்டு போயிடும் வச்சுக்கோங்களேன். அதனால் வேண்டி இறஞ்சி போயிருந்ததுன்னா பார்க்கில் எங்கன்னா பார்த்தோம்னா எடுக்கலாமே தவிர, இல்லை அது விற்கிறவங்க கூட இறச்சிருக்கலாம். அது உண்மையிலே மயில் நிறைய இருக்கிற இடத்துல இற கீழே இருந்ததுன்னா எடுக்கலாமே தவிர, இந்த மற்றவங்க விற்கிறத மட்டும் வாங்கினீங்கன்னா அந்த ஒவ்வொரு மயிலுக்குள்ளேயும் இருக்கிற எந்த பெயினோடு அது பிடுங்கப்பட்டதோ அது உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த பெயினை உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அது கொடுக்கும். அந்த விஷயத்தையும் நான் இதில் சொல்லிக்கிறேன். இந்த Dragan இதில் முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. இதை நான் சொன்ன விஷயத்தை முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. மற்றபடி எப்பவுமே நீங்கள் கோயிலுக்கு போவீங்க, அங்கே அபிஷேகம் பண்ணுவீங்க, இல்லை பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி தருவீங்க, பஞ்சாமிர்தம் பண்ணுறதுக்கு பழங்க வாங்கி தரலாம். இதெல்லாம் எப்பவுமே நம்ம பண்ணுற ப்ரொசீஜர் அது. ஆனால் இந்த முருகராக உணர்த்தி எனக்கு பண்ண அந்த டிராகனை ஞாபகம் வச்சுங்க, இந்த மீனை ஞாபகம் வச்சுங்க, அந்த கோலத்தை ஞாபகம் வச்சுங்க. இது இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு திருப்புகழ் படிக்கிறதோ கந்தசஷ்டி படிக்கிறதோ எல்லாமே பண்ணலாம். ஆனால் இன்னும் ஒரு விஷயம் ட்ரை பண்ணுங்கள். முதல் முதல்ல நான் அப்படி தான் வைகாசி விசாகத்தில் அப்படி தான் ஆரம்பித்தேன். முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை ஓம் முருகா போற்றி அப்படி ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுதிட்டு ரெண்டாவது பாருங்கள், இந்த வருஷம் இன்றைக்கி ஆறு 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 சமயத்தில் இன்றைக்கி நான் சொல்கிறேன், ஆறுன்றது முருகன். இன்றைக்கி ஆறாம் தேதி ஆறாவது மாதம். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்றது கூட்டினா ஒன்பது வரும் இன்றைக்கி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த திங்கக்கிழமை வந்து ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் வருது. அதாவது த்ரீ சிக்ஸ் நைன்ன்ற நம்பரில் ஃபஸ்ட்டு லெட்டர் நைன் வருதுங்களா, அப்புறம் ரெண்டாவது ஆறாம் மாதன்றதுக்கு ஆறு வருது. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட்டினா ஒன்பதே வந்துடுது. அதாவது நைன் சிக்ஸ் நைன்ன்ற நம்பர் வந்துடுது. ஆனாலும் அந்த த்ரீ சிக்ஸ் நைனுடைய கான்செப்டில் அதோட ஒட்டி தான் இருக்குது உங்களுக்கு. அந்த பிரபஞ்ச நம்பர் கான்செப்டில் தான் இருக்குது அது வர வைகாசி விசாகம் அப்படின்றது. அதனால் நீங்கள் அந்த முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை எழுதிட்டு ஓம் முருகா போற்றி எழுதிட்டு உங்களுடைய வேண்டுதலை ஆறு முறை எழுதுங்க. மற்ற வேண்டுதல்லாம் வாயிலே சொல்லுங்கள். அந்த ஆறு வேண்டுதல் மட்டும் முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது முறை எழுதி முடித்த கையோட அத்தை நீங்கள் அந்த வேண்டுதலை ஆறு முறை எழுதுங்கன்றத இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இந்த வருஷத்தில் அந்த Dragon உம் இதை தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன். இந்த வருஷத்தில் அந்த Dragon உம் அந்த முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை லிகித ஜபம் எழுதுறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன். இது முருகரால் எனக்கு உணர்த்தப்பட்ட விஷயம்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன். Thank you all.